Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Cutie vlogging. இன்றைக்கி நம்ம மட்டன் கீமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக இந்த ரெசிபியை நான் செஞ்சுருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி வந்து rice, idli, chapathi, dosa, poori எல்லாத்துக்குமே ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நாங்கள் இன்றைக்கி சப்பாத்தியை வச்சு ட்ரை பண்ணி பார்த்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப குவிக்காக செஞ்சிடலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நான் செஞ்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்ய ஒரு செவன் ஓ கிளாக் ஈவினிங் ஆயிடுச்சு. ஸோ என்னோடய டின்னரை நான் சீக்கிரமாக ப்ரிப்பேர் பண்ணணும்னு நான் குக்கரில் இது செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து ஒரு நான்ஸ்டிக் கடாயிலையோ இல்லைனா ஒரு சட்டிலையோ எதில் வேணால் இதை செய்யலாம். ஏன்னா இது வந்து நம்ம கீமா, மட்டன் கீமா வந்து சீக்கிரமாக குக் ஆயிரும். ஸோ நீங்கள் குக்கர் தான் ப்ரிஃபர் பண்ணணும்னு இல்லை. ஒரு குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் எடுத்துக்கோங்க. நான் கிரவுண்ட்நட் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட எந்த ஆயில் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நேரம் ஹீட் ஆகட்டும். ஒரு ஒன் மினிட் ஹீட் ஆகட்டும். ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் நாலு மீடியம் சைஸ் ஆனியன் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி மீடியமாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஹாஃப் கேஜி மட்டன் கீமா எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து நான் இந்த ஃபோர் ஆனியன்ஸ் எடுத்திருக்கேன். ஆனியன் ஆட் பண்ண உடனே அது கூடவே கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனியன் சீக்கிரமாக குக் ஆயிரும். இதை லைட்டாக சாட்டே பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து சப்பாத்திக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தோசைக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள், இல்லை ரைஸ்க்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதே மெத்தட் ட்ரை பண்ணி சிக்கன் கீமா கூட செஞ்சு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லெக் பீஸ் எடுத்து அந்த போன்ஸ்லாம் எடுத்துட்டு அதை நல்லா மின்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து இந்த மாதிரி கீமா பண்ணிவிட்டு அதில் செஞ்சு பாருங்கள். ஆனியன் சீக்கிரமாக குக் ஆகிறதுக்காக கொஞ்சம் நேரம் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். கீமாக்கு வந்து ஆனியன் ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம எப்படி ஃபிஷ் கறிக்கு எப்படி செய்வோமோ அந்த மாதிரி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆனியன் வந்து சாட்டே பண்ணால் போதும். ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் வந்து சாட்டே பண்ணி விடுங்க. இதோ இந்த அளவுக்கு குக் ஆனால் போதும். நான் வந்து ரெண்டு இன்ச்சு இஞ்சி, ஒரு ஆறு பல்லு பெரிய பூண்டு, அப்புறம் ரெண்டு தக்காளி, இது எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். அதை நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகணுங்க. அது வரைக்கும் நல்லா கொஞ்சம் சாட்டே பண்ணி விடுங்க. எப்போவுமே ஸ்டவ்வை இஞ்சி பூண்டு போட்டதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாட்டே பண்ணி விட்டுக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டோட ரா ஸ்மெல் போகணும், டொமேட்டோட கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். அது வரைக்கும் ஒரு டூ மினிட்ஸ் வந்து சாட்டே பண்ணி விடுங்க. எப்போவுமே லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு ஆட் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். கொஞ்சம் நேரம் கழித்து இதை நல்லா சாட்டே பண்ணி விட்டுக்கோங்க. அப்படியே விட்டுட்டிங்கன்னா அடி பிடிச்சிடும். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டோன்னா அப்பப்போ இந்த மாதிரி சாட்டே பண்ணி விட்டுட்டே இருங்க. இதை கரெக்டாக நான் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே செஞ்சு முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை சீக்கிரமாக செஞ்சு முடிச்சுக்கலாம். இப்போ வந்து டூ டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ரெசிபி வந்து இன்னும் கொஞ்சம் ஹாட்டாக வேணும், காரமாக சாப்பிட்ணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டால் red chilli powder one spoon, one spoon வந்து கொரியாண்டர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம் குழம்பு மிளகாத்தூளுக்கு பதில். அது கூடவே வந்து நான் one and half spoon garam masala add பண்ணியிருக்கேன். நீங்கள் கரம் மசாலாவுக்கு பதில் மட்டன் மசாலா உங்ககிட்ட இருந்தால் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாட்டே பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலாஸோட அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ஒன் மினிட் இந்த மாதிரி சாட்டே பண்ணி விட்டுக்கோங்க, போதும். இப்போ வந்து நான் ஹாஃப் கேஜி மட்டன் மின்ஸ் பண்ணி நல்லா கொத்தி வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே மட்டன் ஆட் பண்ணும்போது வாட்டரை நல்லா நல்லா அந்த மட்டன் நல்லா ஸ்குவீஸ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணுங்கள். வாட்டர் சுத்தமாக இருக்கவே கூடாது. இதை நல்லா சாட்டே பண்ணி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா எல்லா இடத்துலையும் அந்த மட்டனோட அந்த மசாலா வந்து மிக்ஸ் ஆகணும். அது வரைக்கும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
மட்டன் வந்து நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இப்போ வந்து தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் வந்து பார்த்து ஆட் பண்ணுங்கள். ஆல்ரெடி நீங்கள் ஆனியன் சாட்டே பண்ணும்போது கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணியிருக்கீங்க. அதை மைண்டில் வச்சுக்கிட்டு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இது லைட்டாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சால்ட் இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. உங்களுக்கு இந்த மட்டன் கீமா வந்து நல்லா ட்ரையாக வரணுன்னா நீங்கள் வாட்டர் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. ஏன்னா இந்த மட்டன்லேருந்தே நிறைய வாட்டர் வெளியே வரும். ஆனால் எனக்கு வந்து கொஞ்சமாக நான் செமி கிரேவியாக வரணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா நான் சப்பாத்திக்கு சாப்பிட போகிறோம். ஸோ நான் ஹாஃப் டம்ளர் வாட்டர் மட்டும் ஊற்றிக்கிட்டேன். இது நீங்கள் வாட்டரே ஆட் பண்ணாமலும் செய்யலாம். ஸோ ஹாஃப் டம்ளர் வாட்டருக்கு மேலே ஊற்றாதீங்க, ஏன்னா அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இது நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக காய்ச்ச மிளகாவை இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க இந்த ஸ்டேஜில். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குக்கர் லிட் போட்டுடலாம். கரெக்டாக த்ரீ விசில்ஸ் விட்டுக்கோங்க. அதுக்கு மேலே விடாதீங்க, ஏன்னா சம்டைம்ஸ் வந்து குக்கரில் நம்ம செய்கிறதுனால அடி பிடிச்சிரும். கரெக்டாக த்ரீ விசில்ஸ் விட்டுக்கோங்க. அதுக்குள்ளே மட்டன் நல்லா குக் ஆயிரும். வாவ், நம்மளோட மட்டன் கீமா ரெடி. ஆயிலெலாம் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அதோட டேஸ்ட் ஆகட்டும், அதோட கன்சிஸ்டன்சி ஆகட்டும், எல்லாமே நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் இது எல்லாருமே டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி அப்ரிஷியேட் பண்ணி சாப்பிட்டாங்க. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சீக்கிரமாக முடிச்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் வந்துச்சு. இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சுட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye.